வணக்கம் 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 மக்களே, வணக்கம்.
மக்களே இன்றைக்கி தான் நம்மளோட மொதல் விளாக்குங்க, கேமிங் விளாகில். இன்றைக்கி நம்ம விளாகில் நம்மளும் இன்னொரு கேமிங் ப்ரோ வந்துட்டு பஸ் ரேஸ் ஓட்டுவோம் வாங்க அப்படின்னு கூப்பிட்டுருந்தாரு மக்களே. இன்றைக்கி ரேஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸ்டார்டிங்கில் வேறு மாதிரியாக ஸ்டார்ட் பண்ணி கிளம்பிட்டு இருந்தோம் மக்களே. கிளம்புனதுக்கப்புறம் பாருங்கள், இப்போது பயங்கரமாக நம்ம ரைட் பண்ணிகிட்ருக்கோம். இதை பார்த்தீங்கனாலே ரேஸ் ட்ராக் மாதிரியே இருக்காது, இது பார்க்க ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா பாருங்களேன், ஒரே நிமிஷம் நான் இறங்கி காட்டுறேன் பாருங்கள். வேற மாதிரி இருக்குது பாருங்கள். எப்பா எப்பா செம்மையாக இருக்குங்க. அங்கே பாருங்கள், வாட்டர் ஃபால்ஸ் வேறு ஓடுதுங்க. போருங்க, நான் உங்கள் பக்கத்தில் போயிட்டு காட்டுறேன். வேற மாதிரி வாட்டர் ஃபால்ஸ் அங்கே போயிட்டுருக்கு பாருங்கள். நம்ம ப்ரோ அங்கே போயிட்டார். நம்ம ப்ரோ வந்துட்டு ஏற்கனவே நமக்கு முன்னாடியே போயிட்டார். இப்போ ஜாலியாக அங்கே போயிட்டு அவரும் கேமிங்க்கு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காரு. பாருங்கள் மக்களே, ஐயோ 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 செம்மையாக இருக்கே. போருங்க, நான் இறங்கி பக்கத்தில் போய் காட்டுறேன் போருங்க. ஐயோ ப்ரோ, அப்படியே குளிச்சிடலாமா ப்ரோ? வேறு லெவலில் இருக்குது ப்ரோ உண்மையிலேயே. அப்படியே இறங்கி ஒரு குளியலை போட்டு ப்ரோ பாருங்கள், சந்தோஷத்தில் ஆட்டம் ஓட்டிகிட்டு இருக்காரு. வேற மாதிரி இது. ஆனால் உண்மையிலே சொல்லணும்னா இன்றைக்கி தாங்க நம்ம கேமிங்கோட மொதல் வீடியோங்க அது. எதுவும் தப்பு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள், நான் அடுத்த வீடியோவுக்கு கரெக்டாக போட்டுறேன். ஓகேவா? வேற மாதிரி இருக்குங்க. இருங்க இருங்க, அப்படியே பயங்கரமுங்க. எப்பப்பா தண்ணியெல்லாம் பக்காவாக போயிட்டுருக்கு. நம்ம சைடில் ஏறி பார்க்கலான்ட்டு ஏறி பார்க்குறோம், ஏற முடியுதுங்க. ஏறி பார்க்கலாம் போகிறோங்க. அதுக்குள்ளே ப்ரோ அங்கே கீழே பார்த்து துள்ளிக்கிட்டு இருக்காரு.
ஏங்க தண்ணிய பாருங்க, எங்க கண்ணாடியா இருக்குங்க. தமிழ்நாட்டிலே நம்பர் 1 ஐலாண்டுங்க. ரோஸ் மாலுக்கு.
வேற மாதிரிங்க. ஆனால் உண்மையிலேயே பாருங்கள், அப்படிலாம் பாருங்கள், இடத்த பாருங்கள் முதல்ல எப்படி இருக்குன்ட்டு. அப்படியே கிளம்பிட்டோம். அந்த ப்ரோ வந்து அங்கே போட்டு தூக்கி முக்குன்னு தூக்கிட்டு இருக்காருங்க. ஒரு வண்டியை ரிவேஸ் எடுக்கிறதுக்கு என்ன பாடுபடுறாரு பாருங்க. நம்மளோட மாஃபியாவிலேருந்து பயங்கரமாக கிளம்புதுங்க. நம்ம மாஃபியா வேறு லெவலுங்க உண்மையிலேயே சொல்ல போனால். வேற மாதிரி இருக்குது ஓட்டுறதுக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேஸ் ட்ராக்னு யாராவது சொல்லுவீங்களா? பாருங்கள், அப்படியே சொர்க்கம் மாதிரி இருக்குங்க. என்னங்க இது முன்னாடி? ஓ, இதில் ஜம்ப் பண்ணலாமோ? வாங்க பண்ணலாம். என்னங்க இது மாட்டிக்கிட்டுங்க. ஐயையோ, வண்டி மாட்டிக்கிட்டுங்க ப்ரோ, வண்டி மாட்டிக்கிட்டு ப்ரோ. ப்ரோ எடுத்து விட்றேன்னு சொல்லிட்டு இருக்காரு. ஐயோ, அவர் அதுக்கு மேலே உடைக்கிறாருங்க பஸ்ஸை. ப்ரோ அதை எப்படியாவது எடுங்க ப்ரோ.
ப்ரோ வந்து இப்போ நம்மளை பின்னாடி வச்சுட்டு தள்ளுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு பஸ்ஸில். பாருங்க, வேற மாதிரி தள்ளிட்டு இருக்காரு. ஐயோ ப்ரோ, லாக் ஆகிட்டு ப்ரோ. பின்னாடி வந்து தள்ளுறேன்னு சொல்லிட்டு இருக்காருங்க ப்ரோ. இருங்க, வெயிட் பண்ணி பார்ப்போம் எடுக்க முடியுதா என்னன்ட்டு. பின்னாடி முடியலங்க, லாக் ஆகிடுச்சு ரொம்ப. ஒரு ப்ரோ கஷ்டப்பட்டு தள்ளி பார்த்தாரு, எடுக்க முடியல. அப்புறம் நம்ம திருப்பி எடுத்துட்டோங்க எப்படியோ. பாருங்க, வேற மாதிரி பில்லு புதரெலாம் இருக்குங்க. ஐயோ இதுவா, ஐயோ தப்பிச்சாச்சுங்க அந்த இதுலேருந்து. எப்படியோ பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு இடம். அடுத்த வீடியோவில் பாருங்கள், வேற மாதிரி இதோட தரமாக வீடியோ தரேங்க. இது ஃபஸ்ட்டு வீடியோங்கிறனால ஒரு மாதிரி இருக்குங்க. பாருங்கள், வேற மாதிரி வேற மாதிரி. என்னங்க அது, ரோட்டில் தக்கணுன்னு பிளேட்டை போட்டு ஏறி போங்கிறாங்க. அங்கே பாருங்கள், எழுத்தாப்புல ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது பாருங்கள். இப்போ தான் நாங்கள் ஒரு ஃபால்ஸ் பார்த்தோம். அடுத்த வாட்டர் ஃபால்ஸுங்க. இது உண்மையிலே டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி இருக்குங்க. நம்ம ப்ரோ முன்னாடி போயிட்டுருக்காருங்க. நம்ம ப்ரோ தாங்க முன்னாடி போயிட்டுருக்குது. வெயிட் பண்ணுங்க, அப்படியே போய் பார்த்துட்டு போவோம் நம்ம வாட்டர் ஃபால்ஸை. வேறு மாதிரி வேறு மாதிரி. ப்ரோ வாட்டர் ஃபால்ஸை பார்த்தீங்களா ப்ரோ? ப்ரோ வந்து முன்னாடி போயிட்டாரு. வாங்க நம்ம முன்னாடி போயிட்டு அவர்கிட்ட சொல்லலாம். ஏங்க உண்மையிலேயே கேமிங்க்கு வேறு மாதிரி இருக்குங்க இந்த கேமு. உண்மையிலேயே நான் இன்றைக்கி தாங்க இந்த பஸ்ஸில் இந்த மேப் ஓட்டுறேன். இத்தனை நாள் கேம் விளாண்டுருக்கேன், இந்த மேப் போட்டு நான் ஓட்டினதே இல்லை. இந்த மேலே போகுது இல்லைங்க, அது பேர் என்னன்னு மறக்காமல் யாருக்காவது தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த உள்ள போயிட்டுருக்குங்க. நம்ம இப்போ எங்கே ஓட்டுறோம், என்ன பண்ண போகிறோம்னு தெரியல. போகிறோம் ரேஸ் ட்ராக்கு அப்படின்னு. இந்த மேப் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வேறையா, அதான் ஓட்டிகிட்டு இருக்கோங்க. பாருங்கள், வீடெல்லாம் பயங்கரமாக இருக்குது. எப்பாடி எப்பா மலையை குடஞ்சி வச்சுருக்காங்களே. அப்பா பாலமாங்க அது, வேற மாதிரி இருக்குங்க உண்மையிலேயே. ப்ரோ எப்படியோ முன்னாடி போயிட்டாருங்க. நம்ம வந்து இப்போது முன்னாடி தாங்க போயிட்டுருக்கோம். ப்ரோ ரேஸ் ட்ராக்ல ஜெயிக்க போகிறாரா? ஐயோ எப்பாடி, நம்ம தாங்க ஜெயிச்சிருக்கோம்.